ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். பல பாஜகவில் நடக்கும் சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா. இன்னைக்கு மூத்த பாஜக தலைவர்களில் ஒருவருமான நம்ம பாஜக முன்னாள் தலைவர், மாநில தலைவர் நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பாஜக தலைவர் annamalai அவர்களை ஒரு கிஃப்டோட போய் பார்த்துருக்காங்க. இதை பற்றி பாஜக தலைவர் annamalai அவர்கள் அவருடைய முகநூல் பக்கத்தில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் மூத்த பாஜக தலைவர்களில் ஒருவரான தமிழக பாஜக மாநில தலைவராக திறம்பட செயல்பட்டவருமான அக்கா திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இல்லத்திற்கு சென்று நேரில் சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி. நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் தமிழிசை அக்காவை அவருடைய இல்லத்தில் சென்று சந்திச்சிருக்காங்க. முக்கியமாக தமிழகத்தில் தாமரை நிச்சயம் மலரும் என்பதை உறுதியுடன் கூறி அதற்காக கடினமாக உழைத்த அக்கா திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அரசியல் அனுபவமும் ஆலோசனைகளும் கட்சியின் வளர்ச்சிக்கான உத்வேகத்தை தொடர்ந்து அளித்துக் கொண்டிருக்கிறது என்று தன்னுடைய முகநூல் பக்கத்தில் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. முக்கியமாக தமிழிசை அக்காவை அவருடைய வீட்டிற்கே சென்று நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஒரு கிஃப்ட் கொடுத்து சந்திச்சிருக்காரு. முக்கியமாக தமிழக பாஜகவில் மிகப்பெரிய சண்டை நடக்குது, போர் நடக்குது, பனிப்போர் நடக்குது, அது நடக்குது, இது நடக்குதுன்னு மீடியாக்கள் வந்து இஷ்டத்துக்கு கதை புனையப்பட்டு பல கற்பனை கதைகளை எல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் குழப்பிட்டு இருந்தாங்க. எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைத்த போல் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் தமிழிசை அக்காவை நேரில் சந்தித்து இருவரும் அந்த நடந்த பிரச்சனைகள் என எல்லாத்திற்குமே ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. இதுதான் நம்ம தமிழக பாஜகவுடைய வளர்ச்சிக்கான ஒரு பாதை. தொடர்ந்து இப்பொழுது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருகிறது. அதில் பாஜக, அதாவது தேசிய கூட்டணி சார்பாக நம்ம பாமகவிலேருந்து வேட்பாளர் வந்து நிற்கிறாங்க. அதற்கு நம்ம பாஜகவினர் மற்றும் பாமக, டிடிவி தினகரன் கட்சி போன்ற தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளும் திறன்பட ஒன்றுபட இணைந்து இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற வேண்டும் அப்படின்னும் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக தமிழக மீடியாக்களுக்கு டேக் பண்ணுங்கள். அதாவது இதுக்கப்புறம் தமிழக பாஜகவில் எந்த ஒரு விரிசலையுமே மீடியாக்களால் ஏற்படுத்த முடியாது. அதற்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.